திருவளர் சுடருருவே சிவைகரமமருருவே அருமறை புகழுருவே அறவர்கள் தொழுமுருவே இருள் தபும் ஒளியுருவே என நினை எனதெதிரே. குரு குகன் முதன்மையிலே கொணர்தியுன் இறைவனையே. மறைபுகழ் இறைமுனரே மறைமுதல் பகருருவே பொறைமலியுலகுருவே புனநடை தருமுருவே இறையில முகவுருவே என நினை எனதெதிரே. குறைவரு திருமயிலே கொணர்தியுன் இறைவனையே. இதரர்கள் பலர் பொறவே இவனுரை எனதெதிரே. மதிரவி பலவென தேர் வளர் சரணிடையெனமா சதுரொடு வறுமையிலே தடவுரை அசைவுறவே கொதி தரும் ஒரு மயிலே கொணர்தியுன் இறைவனையே. பவனடை மனுடர் முனே படருறும் எனதெதிரே. நவமணி நுதலணியே நகை பலமிடரணிமால் சிவனிய திருமயிலே திடனோடு நொடி வலமே குவலயம் வருமயிலே கொணர்தியுன் இறைவனையே. அழகுரு மலர் முகனே அமரர்கள் பணிகுகனே மழவுரு உடையவனே மதிநதி பெரியவனே இழவிலர் இறையவனே என நினை எனதெதிரே. குழகது மிளிர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. இணையரும் ஆறுமுகனே இதசசி மருமகனே இனரணி புரள் புயனே என நினை எனதெதிரே. கணபன வரவுரமே கலை உற எழுதருமோர் குணமுரு மணிமயிலே கொணர்தியுன் இறைவனையே. எளிய என் இறைவ குகா என நினை எனதெதிரே.
வெளி நிகழ் திரள்களை மீன் மிளிர் சினை எனமிடைவான் பல பல எனமினுமா பல சிறை விரிதருநீள் குளிர்மணி விழிமயிலே கொணர்தியுன் இறைவனையே. இலகையில் மயில் முருகா என நினை எனதெதிரே பல பல களமணியே பல பல பதமணியே கல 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 எனமா கவினோடு வருமயிலே குளவிடு சிகை மயிலே கொணர்தியுன் இறைவனையே. இக்கலரு சிவகுமரா என நினை எனதெதிரே சுகமுனிவரர் எழிலார் சுரர் பலர் புகழ் செய்யவே தொகு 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 எனவே சுரநடமிடுமயிலே குகபதி அமர்மயிலே கொணர்தியுன் இறைவனையே. கருணை செய் கணமுகிலே கடமுனி பணி முதலே அருணயன் அரண் எனவே அகநினை எனதெதிரே மறுமலர் அணி பலவே மறுவிடு கலமயிலே குரு பலவவிர்மயிலே கொணர்தியும் இறைவனையே.